இனிமேல் வந்து இப்போ நான் வந்து ஒரு சத்த ஒரு செய்தியை இந்த உலகத்துக்கு சொல்லிட்டேன். இப்போ இன்னும் இருபது வருஷம் கழித்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து போயிடும், அழிய தொடங்கிடும், அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ஆரம்பித்து விடும் அப்படிங்கிற தகவலை நான் சொல்லிட்டேன். ஆதாரபூர்வமாக சொல்லிட்டேன். உங்களால் மறுக்கவே முடியாது. இல்லை அப்படி இல்லை இவர் சொல்கிறது பொய்ன்னு உங்களால் சொல்லவே முடியாது. ஏ அதனால் அந்த அளவுக்கு நான் வந்து உண்மையாக உண்மையை வந்து நான் சொல்கிறதுனால நான் அப்படி சொல்கிறேன். அந்த அந்த நம்பிக்கையில் ஏன் சொல்கிறேன்னாக்கா, நான் உண்மையை தான் சொல்கிறேன். உண்மையை வந்து எல்லாராலையும் கண்டுபிடிக்க முடியும். ஒருத்தர் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு கண்டிப்பாக எல்லாராலையும் கண்டுபிடிக்க முடியும். அதனால் வந்து என்ன நீங்கள் நான் சொல்கிறத மறுக்கவே முடியாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, இனிமே வந்து இப்போ வந்து உங்களோட லட்சியம் என்னவாக இருக்க வேண்டும் என்றால், புதிய உலகை உருவாக்குவதாகத்தான் இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு மக்கள் வாழப்போகிற அந்த இயற்கையோடு இணைந்த, இயற்கையோடு கலந்த அந்த மனித வாழ்க்கைக்கு தேவையான ஒரு உலகை உருவாக்குவது, அதற்கான வடிவமைப்பு என்னிடம் இருக்கிறது. அந்த உலகை உருவாக்குவது தான் உங்களுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். ஏன்னா இருபது வருஷம் கழித்து என்ன ஆக போக போகுதுன்னு உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன். இப்போவும் நான் விஞ்ஞானியாக போகிறேன், டாக்டராக போகிறேன், அதாக போகிறேன், இதாக போகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து அது வந்து உங்களே நீங்கள் ஏமாற்றிக்கிறது தான் வழி. ஏன்னா மக்களுக்கு நம்ம ஏன் லட்சியத்தை உருவாக்குறோன்னா, மக்களுக்கு ஏதாவது பயன்படுற மாதிரி நம்ம வாழணும். அதுக்காக தான் நம்ம ஒரு லட்சியத்தை தேர்ந்தெடுக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இப்போ இருக்கிற இளைய தலைமுறையினர் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னும் இருபது வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வாழப்போகிற அந்த உலகை உருவாக்குவது தான் நம்முடைய லட்சியமாக இருக்க வேண்டும். உங்கள் உங்களுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். அதை விட்டுட்டு இப்போவும் வந்து இன்னும் இருபது வருஷத்துக்கு என்ன ஆக போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இருபது வருஷத்துக்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிய போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போவும் நீங்கள் வந்து நான் இன்ஜினியராக போகிறேன், டாக்டராக போகிறேன், டேரக்டராக போகிறேன், படம் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஏமாற்றத்தை தான் தரும். எப்படினாலும் நீங்கள் நான் சொல்கிற அந்த லட்சியத்துக்குள்ளே நீங்கள் வந்து தான் ஆகணும். நான் சொல்லுகின்றவற்றை நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அதனால் இப்போ இனிமேல் வந்து இனிமேல் பிறக்கிற இப்போ இளைய தலைமுறையினர் இப்போ இருக்கிறவங்க எல்லாருக்குமே இனிமேல் ஒரே ஒரு லட்சியம்தான் இருக்க முடியும். என்னன்னாக்கா, புதிய உலகை உருவாக்குவது, இயற்கையோடு இணைந்த மனித மனித வாழ்க்கைக்கு தேவையான அந்த புதிய உலகை, நான் வடிவமைத்த அந்த உலகை உலகம் முழுவதும் உருவாக்குவது தான் உலகில் உள்ள அனைவருக்கும் இனிமேல் ஏற் வைக்க வேண்டிய ஒரே லட்சியம். உலகில் உள்ள அனைவருமே ஏற்க வேண்டிய ஒரே ஒரு லட்சியம் அதுதான், புதிய உலகை உருவாக்குவது. எட்நூறு கோடி பேருக்கும் ஒரே ஒரு லட்சியம்தான். அது என்னது? இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு இரண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு மக்கள் வாழப்போகிற, இயற்கையோடு உலகம் முழுவதும் வாழப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு தேவையான அந்த உலகை உருவாக்குவது, அதற்கான வடிவமைப்பு. எனது வடிவமைப்பின்படி உலகம் முழுவதும் அப்படி ஒரு உலகை உருவாக்குவது தான் நமக்கு உலகம் முழுவதும் இருக்கிற அனைவருக்கும் அது லட்சியமாக இருக்க வேண்டும். அதுதான் லட்சியமாக இருக்க வேண்டும். அப்போ அதனால் வந்து அது இனிமேல் வந்து அதற்கான வேலைகளை தான் நம்ம பார்க்கணும். அதற்கான அதையே லட்சியமாக வச்சுக்கிட்டு அதற்கான வேலைகளை தான் நம்ம பார்க்கணும். அப்போது நான் சொல்கிற தகவல் வந்து நான் இவ்வளோ விஷயம் சொல்கிறேன், நான் ஒரு நிறைய புத்தகமும் போட போகிறேன், அதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. என்னுடைய கடமை வந்து இதுதான். என்னால் முடிஞ்சது என்னால் முடிஞ்சது நானும் நான் தனி ஒரு ஆளாக இருந்து, அதுவும் கடைசி கட்டத்தில் தான் நான் எனது முயற்சியை நான் எடுக்கிறேன். அது வந்து என்கிட்ட நிறைய தப்பு நடந்துருச்சு. இவ்வளோ பெரிய முக்கியத்துவம் மிகுந்த ஒரு ஒரு ஆளாகிய நான் வந்து எனது பங்களிப்பு ரொம்ப ரொம்பவும் அற்பமாகவும் சொற்பமாகவும் தான் இருக்குது. ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. நானே தப்பிச்சு பொழைச்சி தான் இந்த கருத்தை சொல்கிறதுக்கு தப்பிச்சு பொழைச்சேன் வந்த கதையாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு நானும் பல பேர் பல பேர் மாதிரி பாதிக்கப்பட்ட ஒருத்தராக இருக்கேன். பிழைப்புவாதியாக மாறி கடைசியில் தான் இந்த மாதிரி தகவலை சொல்கிறேன் நான் உங்கள்கிட்ட. இல்லைன்னா நான் வந்து ஆரம்பத்திலே ஒரு சின்ன வயசுலேயே எனக்கான வாழ்நாள் கடமை என்ன என்பது எனக்கு தெரிந்திருக்க வேண்டும். அப்போவே தெரிஞ்சிருந்ததுனாக்கா நான் வந்து ஒரு எனது பங்களிப்பு வேறு மாதிரி இருந்திருக்கும். இந்த உலகத்தின் பார்வை போக்கையே நான் மாற்றிருப்பேன், உலகத்தின் பயணத்தையே நான் மாற்றிருப்பேன். ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த உலகம் உலகம் வேறு ஒரு திசையில் பயணித்து கொண்டிருந்திருக்கும். அதற்கான காரணமாக நானாக நானாக இருந்திருப்பேன். நான் வந்து ரொம்ப லேட்டாக லேட்டாக வந்து எனக்கு விழிப்புணர்வு தாமதமாக ஏற்பட்டு என்னால் முடிஞ்சது தான் இப்போ உங்கள் முன்னாடி நான் வைக்கிறேன். அதனால் நான் என்னை பற்றியே புகழ்ந்து பேசுகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. என்னை பற்றி நான் அப்படி தான் சொல்ல முடியும், வேறு என்ன. அதனால் வந்து என்ன இவன் வந்து நிறைய நிறைய பார்த்தீங்கன்னா டிவியில் நிறைய பேர் இந்த மாதிரி தான் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட பட்டியலில் என்னையும் சேர்த்துறாதீங்க. நிறைய பேர் வந்து நான் வந்து ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் பிறந்தவன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து சொல்லிகிட்டு இருப்பார். வினோதமான மனிதர்கள்னு சொல்லிட்டு இந்த நீயா நானாவிலெல்லாம் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களோட பட்டியலில் என்னையும் சேர்த்துறாதீங்க. அதனால் அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் நானுன்னு நினச்சிடாதீங்க. அதனால் வந்து நான் சொல்கிறத ஆய்ந்து ஆராய்ந்து உணர்ந்து தெளிந்து உண்மையை உண்மை என நீங்கள் உணர்ந்தால் அதை ஒப்புக்கொண்டு அதுக்கான அடுத்த கட்ட வேலையை பாருங்கள். இனிமேல் உங்களுடைய லட்சியம் என்னவாக இருக்க வேண்டும் என்றால் பெரிய வீடு கட்டணும், நிறைய நிலத்தை வாங்கணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் தான் ஏமாந்து போவீங்க. இன்னும் இருபது வருஷம் கழித்து இந்த உலகமே மாறப்போகுது. ஒரு புதிய உலகை நாம் உருவாக்க வேண்டும். அதுதான் உங்கள் புதிய உலகை உருவாக்குவது தான் உங்களுடைய லட்சியமாக இருக்கணும். புதிய உலகை உருவாக்குவதில் உங்களுடைய பங்களிப்பு என்ன, அதுதான் வந்து உங்களுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். அது அதுதான் உங்கள் லட்சியமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் நான் இந்த தகவலை வந்து என்னுடைய கடமையை நான் சொல்லிட்டேன், செஞ்சிட்டேன். அதன் பிறகு அதாவது என்னுடைய கடமைன்னா இந்த வீடியோ போடுறது, அப்புறம் வந்து ஒரு இன்னும் ரெண்டு புத்தகம் வெளியிட வேண்டியது, மூன்று புத்தகங்கள் வெளியிடணும். ஒரு புத்தகம் வந்து வெறுமனே கலைகளை மட்டும், க கவிதை, ஓவியம், சிற்பம், எழுத்துக்கலை இதை மட்டுமே, அது சார்ந்த கருத்துக்கள் அதை மட்டுமே வெளியிடுகிற ஒரு புத்தகம். அப்புறம் வந்து கருத்துக்கள் அடங்கிய ஒரு ஒரு நான்கு வருடமாக நான் எழுதிய கருத்துக்கள், இந்த வீடியோவில் கிட்டத்தட்ட வீடியோவில் பேசுன மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரெண்டாயிரம் பக்கத்துக்கு அது வரும். அந்த மாதிரி புத்தகத்தை வெளியிடணும். அப்புறம் வந்து இந்த வடிவமைப்பு, மக்கள் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு மக்கள் வாழப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கான அந்த ஊர் வடிவமைப்பு, ஊர் ஊராகத்தான் மக்கள் வசிக்க போகிறார்கள், அவங்க ஊர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வடிவமைப்பு, அதுதான் நான் கண்டுபிடித்த அந்த உலகம். ஏன்னா ஒரு ஊரோட வடிவமைப்பு அப்படி தான் எல்லா ஊர் ஊராக நம்ம அமைக்கப் போகிறோம். அதுதான் உல உலகமாக, எதிர்கால உலகமாக இருக்க போகிறது. அந்த வடிவமைப்பை வந்து நான் ஒரு புத்தகமாக வெளியிடுகிறேன். இந்த மூன்று பணியை நான் செய்துவிட்டால் எனது கடமை முடிந்தது. அதன் பிறகு நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்து என்ன பண்ணணும்? உங்கள் எல்லாருடைய லட்சியமும் என்னவாக இருக்கணும்? புதிய உலகை உருவாக்குவதாகத்தான் இருக்க வேண்டும். வேகமாக அதற்கான நிறைய பரிசோதனை பண்ண வேண்டியிருக்கு. நான் நான் வந்து வடிவமைத்து கொடுக்குற அந்த வடிவமைப்பு இருக்குல்ல, அதுலேயும் தவறுகள் இருக்கும். ஏன்னா இது வந்து முறையான பரிசோதனை அடிப்படையாக கொண்டு நான் உருவாக்கப்பட்டது கிடையாது. நானே நிறைய பரிசோதனைகள் செய்து தான் உங்கள் முன்னாடி நான் அதை வச்சுருக்கணும். ஒரு உலகத்தையே, ஒரு ஊரையே உருவாக்கி உங்கள் முன் நான் வைத்திருக்க வேண்டும். ஒரு ஊரையே நான் உருவாக்கி உங்கள் முன் நான் வைத்திருக்க வேண்டும். வெறும் புத்தகத்தில் தான் என்னால் வடிவமைத்து உங்கள் முன் வைத்திருக்கிறேன். அதனால் வந்து இனிமேல் வந்து நீங்கள் அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி, நான் வந்து ஒரு ஒரு குடியிருப்புக்காக ஒதுக்கிற கூட்டு குடும்ப குடியிருப்புக்கு இவ்வளோ நிலம் ஒதுக்கியிருக்கேன், ஒரு ஏக்கர் நிலம் ஒதுக்கியிருக்கேன், அது போதுமானதா அல்லது இன்னும் வேணுமா, இல்லை இதுவே அதிகமானதா அப்படின்னு சொல்லிட்டு இறுதி இறுதி முடிவு எடுக்க வேண்டிய அவ கால இறுதி முடிவு எடுக்க வேண்டிய அவசியமும் நமக்கு இருக்குது. ஒரு மாதிரி ஊர்களை உருவாக்கி அதில் மக்களை வாழச் செய்ய வேண்டும். வாழச் செய்து அதில் உள்ள நிறை குறைகளை ஆராய வேண்டும். முதல்ல நான் வடிவமைத்த அந்த வடி வடிவமைப்பின்படி ஒரு மாதிரி ஊர்களை உருவாக்க வேண்டும். நான் வடிவமைத்த அந்த ஊ அந்த வடிவமைப்பின்படி மாதிரி ஊர்களை உருவாக்க வேண்டும். உலகம் முழுவதும் உருவாக்க வேண்டும். உருவாக்கி ஒவ்வொரு நாட்டினரும் அந்த பரிசோதனையில் ஈடுபட வேண்டும். ஈடுபட்டு நான் வடிவமைத்த அந்த வடிவமைப்பு இருக்குல்ல, அதில் வந்து இருக்கிற நிறை குறைகளை திருத்தி ஒரு இறுதி முடிவு எடுக்க வேண்டும். அதில் என்னையும் நீங்கள் சேர்த்துக்கணும். என்னை ஏன் என்னுடைய ஆலோசனையும் கேட்கணும். என்னை தவிர்த்து விட்டு நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னு வச்சிங்க, அது கண்டிப்பாக அதில் தப்பு தான் வரும். அதனால் வந்து அந்த இறுதி முடிவு எடுக்கக்கூடிய தகுதி எனக்கு மட்டும்தான் இருக்குது இப்போதைக்கு. ஏன்னா மனித நிலையில் முழுமையடைந்தவன், எதிர்காலத்தில் வாழப்போகிற ம மனித உயிர்களின் இயல்பு இயல்பை இப்பொழுதே பெற்றவன் நான். என்னை போன்ற இயல்புடையவர்கள் தான் எதிர்காலத்தில் வாழ்வார்கள். அதனால் வந்து அந்த உலகம் எப்படி இருக்கணும்னு என்னால் தான் முடிவு பண்ண முடியும். அதனால் வந்து என்னுடைய ஆலோசனையை நீங்கள் கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி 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 ஊர்களை உருவாக்கி மக்களை வாழச் செய்து அதில் உள்ள நிறை குறைகளை ஆராய்ந்து இறுதியாக நம்ம வடிவமைப்பை வந்து இறுதி செய்ய வேண்டும். இறுதி செய்து அதன் பிறகு தான் வேக வேகமாக உலகம் முழுவதும் அதை உ உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கும் போது நாம் உருவாக்குகிற அந்த கட்டமைப்புகள் உறுதியானதாக இருக்க வேண்டும். இதை இதை மனசில் வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது கட்டி முடித்து ஐம்பது வருஷத்தில் இடிஞ்சு போகிற மாதிரியா இருந்தால் அதை நீங்கள் கட்டவே தேவையில்ல. கட்டி முடித்து நீங்கள் கட்டி கொடுக்குற கட்டமைப்பு ஒரு இரநூறு, முந்நூறு, நானூறு, குறைஞ்சது இரநூறு வருஷம், அதிகபட்சமாக ஐநூறு, அறநூறுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் போகலாம். அந்த மாதிரி இருக்கணும் கட்டி கொடுக்குற கட்டமைப்பு. நாம் வந்து எளிமையான கட்டமைப்பு தான் கொடுக்க போகிறோம். பெட்டி பெட்டியாக ரூம் ரூம் கட்டி நம்ம கொடுக்குற கட்டமைப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா பெட்டி பெட்டியாக தான் இருக்கும். சும்மா பத்தடி ஒரு அறையோட அளவு என்ன எட்டு அடி அகலம் பத்தடி நீட்டம் அந்த மாதிரி தான் இருக்கும். இவ்வளோ தான் சின்ன சின்ன அறைகளாக நமக்கு எடுத்து கதவு கூட ஏதாவது ஸ்டீலில் வைக்க முடிஞ்சால் வைங்க. அந்த மாதிரி கதவு அதில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னா விட்டுருங்க. கதவே இல்லாமல் கூட நம்ம வீடு அமைச்சு கொடுக்கலாம். அவ்வளோதான். உறுதி தான் முக்கியம். காலகாலத்துக்கும் ஒரு கதவை வச்சு கொடுத்துருங்க, கதவை வச்சு கொடுத்துருங்க, வர்ற வரைக்கும் வரட்டும். உறுதியான ஒரு கதவை நீங்கள் உருவாக்கி கொடுத்து அதில் அமைத்து விடுங்கள். ஜன்னல் தேவையில்லைன்னு நினைக்கிறேன், ஜன்னல்லாம் தேவையில்லை. அந்த மாதிரி நீங்கள் உருவாக்கி கொடுத்து அதில் நீங்கள் வைக்கக்கூடிய முக்கியத்துவம் ஒரு ஐநூறு வருஷத்துக்காவது வரணும். அந்த மாதிரியான க உறுதியான ஒரு கட்டமைப்பாக இருக்க வேண்டும். அப்புறம் இன்னும் பாருங்கள், நிறைய அத்தியாவசிய பொருட்கள்லாம் தேவை. நிறைய அருவா, கத்தி, சுத்தியல், ஈட்டி இதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் தேவை. உறுதி உறுதியான கருவிகள், உலோகங்களாலான உறுதியான கருவிகள் ஒரு ஐநூறு வருஷத்துக்காவது வரணும். ஏன்னா இது நீங்கள் இப்போ உருவாக்கி கொடுக்குற ஆயுதங்கள் தான் அவர்களுடைய சொத்து. அது தொலைஞ்சு போச்சுன்னா அவ்வளோதான், தொலைஞ்சு போச்சு. அல்லது வந்து துரு பிடிச்சி போச்சுன்னா அவ்வளோதான். அதன் பிறகு அவர்களுக்கு ஆயுதமே கிடையாது. அதன் பிறகு அவர்களால் உலோகங்களால் ஆன ஆயுதங்களை தயாரிக்கவே முடியாது. அதனால் இப்போ நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறது தான். அது மாதிரி ஆட்டு உரல், அம்மி, உ உரல் இதெல்லாம் நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கு. ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவையாக இருக்குது. ஏன்னா அங்கெல்லாம் மிக்சிலாம் கிடையாது, மின்சாரம்லாம் கிடையாது. அப்போ மசாலா அரைக்கணும், மருந்து அரைக்கணும், அப்போ கண்டிப்பாக அம்மி தேவை. அப்போது ஒவ்வொருத்தருக்கும் அம்மி என்பது ஒவ்வொருத்தருக்கும் தேவை. எட்நூறு கோடி பேருக்கும் ஒரு ஒரு அம்மி, ஒரு ஒரு உரல் தேவை. இந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் நம்ம தயாராக வேண்டியிருக்கு. அதனால் வந்து அதுக்கான வேலைகளை நம்ம வந்து நிறைய செய்ய வேண்டியிருக்கு. எளிமையாக தான் எளிமையாக தான் செய்ய போகிறோம். என்ன அதே வேலை வந்து எளிமையானது தான், ரொம்ப நுட்பமான வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே நேரத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். நாம் உருவாக்கி கொடுக்குற அந்த பொருட்கள், கட்டமைப்புகள் உறுதியாக இருப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். செலுத்தி அதற்கான வேலை என்ன, நாம தான் அங்கே போய் வாழ போகிறோம். யாருக்காகவும் நாம் இதை உருவாக்கி கொடுக்கல. இன்னும் இருபது வருஷம் கழித்து அங்கே போய் வாழ போகிறவங்க நாம தான், நம்மளுடைய உங்களுடைய பிள்ளைகள் தான். அதனால் வந்து பிள்ளைகள், பேர பிள்ளைகள் தான் அங்கே வாழ போகிறாங்க. அதனால் அவங்களுக்காக தான், உங்களுக்காகவும் அவங்களுக்காகவும் தான் நீங்கள் உருவாக்க போகிறீங்க என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.